வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வழியாக பார்வதி வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து பேசிகிட்டு இருந்த பார்வதியை வந்து பார்த்திங்க அப்படின்னா கூப்பிட்டுங்க நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ரெக்வஸ்ட் பண்ணவே லைக் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து கார்டன் ஏரியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உட்காந்து எல்லா விஷயத்தையும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இது நம்ம ஆல்ரெடி பார்த்து தான், லைக் காலையில் அவங்க உப்பு போட்டதை இவங்க சொல்கிறதும், நீ வந்து அந்த மேடை மேலே ஏறி உட்காந்ததை இந்த பக்கம் சொல்கிறதும், ஸோ மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லிகிட்டே இருந்தாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் சேர்ந்து பார்வதி நீ வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால எல்லாருமே சாப்பிடாம இருக்காங்க, ஸோ நீங்கள் இப்படி பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டையே வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் then super டீலக்ஸில் இருக்கிற ரம்யாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துலேயும் கேம் விளாட்லாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே, ஆனால் சாப்பாட்டில் மட்டும் வந்து நம்ம விளையாட வேணாம் அப்படின்ற ஒரு இதை வந்து அவங்க எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இதை கேட்ட பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓகே, இப்போது என்னால் தான் வந்து நீங்கள்லாம் வந்து சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்றது உண்மை அப்படின்னா நான் அதுக்காக சாரி கேட்குறதுல வருத்தவே படலை, எல்லாருக்கும் வந்து நான் ரொம்ப சாரின்னு கேட்டுக்கிறேன் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி சாப்பாடு கேம் வந்து விளையாடாதீங்க அப்படின்றத முன்னாடியே அவங்க சொல்லியிருந்தாங்க. பட் இப்போது எல்லாருமே சாப்பிடல அப்படின்ற ஒரு கர்டசியை வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பாயிண்ட் வச்சு எடுத்து வைக்கவே இவங்களுக்கு வந்து ரியலைஸ் ஆகி ஓகே நம்மளால் சாப்பிடாம இருக்காங்களோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இன்கேஸ் அப்படி இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு நின்று எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மன்னிப்பு கேட்டு உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க புலம்புறாங்க, என்ன இப்படி சாப்பாடு வச்சு இப்படி கேம் பண்ணுறாங்க, இது இந்த இதுக்கு தான் நான் வந்து இந்த வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு அப்புறம் எல்லாரும் சா என்னென்ன வேணும் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தினால மேபி வேறு ஒரு பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். பார் வந்து பார்த்திங்கன்னா லைக் மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் ஓகே அப்படின்ற மாதிரி போகிற ஆள் கிடையாது. ஸ்டில் அவங்க இன்னும் புலம்பிட்டு இருக்காங்க. அண்ட் then எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ லைவில் பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் இதனால நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா வெயிட் அண்ட் சி, கண்டிப்பாக வரும். வேறு மாதிரியான பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது சாப்பாடை விட்டுட்டு. Let see. இந்த மாதிரியான பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.